பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதவள மேலாண்மைத்துறை வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்முடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்கள் வந்து அவசர அவசரமாக ஒரு சுற்றறிக்கையை பாஸ் பண்ணியிருக்கதா தகவல் வெளியாகிருக்கு. அதாவது பொதுமக்கள் அனுப்பும் மனுக்கள் மீது, அதாவது பதிவஞ்சலாக இருந்தாலும் சரி மெயிலாக இருந்தாலும் சரி, அனுப்பக்கூடிய மனுவுக்கு விரைந்த நடவடிக்கையை எடுப்பது தொடர்பாக ஒரு ஏழு வலியுறுத்தலை முன்னிறுத்தி இந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கை எப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சுற்றறிக்கை வந்து பாஸ் ஆகிருக்கு. இதில் என்னென்னா, மனுக்கள், அதாவது அரசு அலுவலர்கள் அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் குறை களைவு மனுக்கள் மீதான நடவடிக்கைகள் அறிவுறுத்தல்கள் முறையாக பின்பற்றுதல் ஆணை வெளியிடப்படுகிறது தான் இந்த ஆணை மனிதவள மேலாண்மைத்துறை வெளியிட்டிருக்காங்க. அரசாணை நிலையெண் இருபத்தி அஞ்சு. இதில் அரசாணை நிலையெண் நூற்றி பதினாலு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் அரசாணை நூற்றி பதினாலு மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி அரசு கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதில் பத்து விதமான செயல்பாடுகளை மேற்கோள் காட்டி இந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆணை என்னென்னா, மேலே ஒன்று முதல் மூன்று வரை படிப்பிக்கப்பட்ட அரசாணைகள் மற்றும் அரசு கடிதத்தில் குறைக்களைவு மனுக்களை கையாளுதல் குறித்து பல்வேறு அறிவுறுத்தல்கள் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு, மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் நாளிட்ட நீதிமன்ற தீர்ப்புக்கிணங்கி வெளியிடப்பட்ட ஐந்தாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் அரசு அலுவலகங்களில் நேரடியாக மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் குறைக்களைவு மனுக்கள் பரிசீலனை குறித்து மாற்றி அமைக்கப்பட்ட நடைமுறைகள் வெளியிடப்பட்டன. அவ்வாறு மாற்றி அமைக்கப்பட்ட நடைமுறைகளின்படி மூன்று நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை வழங்குவதுடன் மனு பெறப்பட்ட ஒரு மாதத்திற்குள்ள குறை களையப்பட வேண்டும். மேற்படி நடைமுறைகள் மேலே ஆறாவதாக மற்றும் எட்டாவதாக படிக்கப்பட்ட கடிதங்களின் வாயிலாக மீண்டும் அறிவுறுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று, இதனைத் தொடர்ந்து நீதி பேராணை மனு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்ட அந்த மனு என்ன மேற்கோள் காட்டியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறப்பிட்ட உத்தரவின் அடிப்படையில் மேலே ஒன்பதாக படிக்கப்பட்ட தலைமைச் செயலாளரின் நேர்முக கடித வாயிலாக குறைக்களவு மனுக்களை கையாளுதல் குறித்து பல்வேறு நடைமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை தவறாது பின்பற்றுமாறு மாதாந்திர அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அனைத்து துறை செயலாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களும் அறிவுறுத்தப்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாலு, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மேலே பத்தாவதாக படிக்கப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கீழ்காணும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பையே கீழே வந்து காட்டியிருக்காங்க. அஞ்சு, அரசாணை மற்றும் அரசு கடிதங்கள் மட்டுமின்றி நீதிமன்ற தீர்ப்புகளை குறிப்பிட்டு தொடர்ந்து அறிவுறுத்தல்கள் வெளியிட் வெளியிடப்பட்டிருப்பினும் குறைக்களவு மனுக்கள் முறையாக தீர்வு செய்தலில் குறைபாடுகள் காணப்படுகின்றன என்பதை மேற்படி பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நாளிட்ட மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு சுட்டிக்காட்டுகிறது. ஆறு, எனவே அரசு அலுவலகங்களில் பெறப்படும் குறைக்களவு மனுக்களை கையாளும் போது மேலே படிக்கப்பட்ட அரசாணைகள், அரசு கடிதங்கள் வகுக்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் பட்ட நடைமுறைகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் என ஆணை வெளியிடப்படுகிறது. ஏழு, நடைமுறைகளும் அறிவுறுத்தல்களும் பின்பற்றுவதை உறுதி செய்திட அனைத்து அரசு அலுவலகங்களும் அலுவலகத்தில் பெறப்படும் குறைக்களவு மனுக்கள் பதிவு செய்திட குறைக்களைவு பதிவே மனு பதிவேடு ஒன்றினை இவ்வரசாணையில் பின் இணைக்கப்பட்ட படிவத்தில் உள்ளவாறு பராமரித்திட வேண்டும். அந்த படிவே பதிவேட்டில் அம்மனுக்களின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பதிவு செய்திட வேண்டும். அப்பதிவேட்டினை மாத இறுதியில் அலுவலக தலைமை அலுவலர் ஆய்வு செய்து நிலுவையில் உள்ள மனுக்களை விரைந்து தீர்வு செய்திட ஆவண செய்திடல் வேண்டும். மேற்படி குறை களைவு மனு பதிவேடு அத்துறையின் துறை ரீதியான வார, இருவார, மாதாந்திர ஆய்வு மற்றும் மனிதவள மேலாண்மை துறையின் வருடாந்திர ஆய்வுகளின் போது சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முன்னே நம்ம வந்து கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தன் பதிவேடுன்னு ஒரு பதிவேடு அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலேயும் பாதி பராமரிப்பாங்க. அந்த பதிவேட்டில் மனுக்கள் குறித்து தானே எப்போ கொடுக்கப்பட்டது, அதுக்கான தீர்வு என்ன, நிலுவை இருந்தால் நிலுவை தேதி, இதெல்லாம் போட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த தன் பதிவேட்டில் பதிவாங்க. ஆனால் இப்போ இந்த அரசாணையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தனியாகவே ஒரு பதிவேடு வந்து நீங்கள் பராமரிக்கணும். அந்த பதிவேடை வந்து மாதந்தோறும் வந்து வெரிஃபை பண்ணணும், மேல்மட்ட அலுவலர் வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பதிவேடு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போல் உருவாக்கி மனுதாரோட பேர், அவர் எப்போ வந்து மனு கொடுத்தாரு, அது முடிச்சு வச்சுக்கப்பட்டால் அதோட முடிவு நாள், இல்லை நிலுவையில் இருந்தால் அதோட தேதி, இதெல்லாம் போட்டு இந்த பதிவேடை வந்து மாதம் மாதம் வந்து சரியாக பராமரிக்கும் போது, இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு நாலஞ்சு துறை இருக்குது அப்படின்னா அந்த துறை அலுவலர்கள் எல்லாமே வந்து பராமரிக்கக்கூடிய அந்த மனு பதிவேடை வட்டாட்சியர் வந்து மாதம் மாதம் ஆய்வு செய்வார். வருடத்தோட இறுதியில் வந்து இந்த மனிதவள மேலாண்மை துறையில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி வந்து அதை ஆய்வு செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த ஜீவோட முக்கியமான நோக்கம். நிச்சயமாக நீங்கள் ஒரு மனு கொடுத்ததுக்கப்புறம் இந்த பதிவேடில் உங்கள் மனு பதியப்பட்டிருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்க முடியும். இல்லை டூ ஜே கலாய்வு போட்டு ஆர்டிஐயில் போட்டு நீங்கள் நேரடியாக அந்த மனு பதிவேடை போய் நீங்கள் ஆய்வு செய்து அதில் உங்களோட மனுக்களுக்கான எந்த மாதிரி நடைமுறை பின்பற்றிருக்காங்கன்னு கேட்டு நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் மனு மீது துரிதமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த ஜீவோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இந்த ஜீவோ நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.